இஸ்லாமியர்களுக்கு திமுக துரோகம் செய்கிறதுங்கிற குற்றச்சாட்டை சீமான் அவர்கள் முன்வைக்கிறார்.
இல்லை தம்பி, சீமானுடைய கருத்துக்கெல்லாம் சொல்றதுக்கு தகுதி எனக்கு இல்லை. அவர் காலையில் ஒன்று பேசுறாரு, மத்தியானம் ஒன்று பேசுறாரு, நைட்டு ஒன்று பேசுறாரு. என்னதான் சொல்றாருன்னு அவருக்கே தெரியல. அவர் கட்சியிலேயே குழப்பமா இருக்கு.
இந்தியா முழுக்க இந்திய பாராளுமன்றத்தில் வக்பு வாரிய திருத்த சட்டம் அறிமுகப்படுத்தி இருக்கிறாங்க. வக்பு வாரிய சட்டம் இஸ்லாமியர்களை பாதிக்கக்கூடியது, இஸ்லாமியர்களுடைய உரிமைகளை தலையிடுது அப்படிங்கிற பார்வையை முன் வச்சிருக்கிறாங்க. முதல் கட்டமாக நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
நாடு முழுவதும் உள்ள வக்ஃப் சட்டத்தை சுமார் 40 திருத்தங்கள் மூலம் திருத்தம் கொண்டு வருவதற்கு இவங்க ஒன்றிய அரசு அதுக்கான முயற்சிகளை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இது அடிப்படை உரிமைகளை பறிப்பதாகும். வந்து திட்டமிட்டு வேண்டும் என்று இஸ்லாமியர்களுக்குள்ளே பிளவை ஏற்படுத்துவதற்காக இது பணக்காரவங்களாம் ஐக்கியம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, ஏழ்மையானவர்களுக்கு இல்லை, பெண்களுக்கு இல்லைன்னு சொல்லி தவறா சொல்றாங்க.
இந்திய ஹஜ் கமிட்டியினுடைய தலைவர் அபூபக்கர் அவர்கள் வந்து நான் இந்த திருத்தத்தை வரவேற்கிறேன், இது முஸ்லிம்களுக்கு நன்மை பயக்கக்கூடியது அப்படிங்கிற மாதிரி கருத்தை முன் வச்சிருக்காரு.
அவர் முதல்ல இருந்தார், இப்ப ஹஜ்ஜி கமிட்டிக்கு அவருக்கு சம்பந்தம் கிடையாது. அவரை சொல்றத முற்றிலுமாக ஒட்டுமொத்த முஸ்லிம்களும் ஏத்துக்கிற மாட்டாங்க. இஸ்லாமத்தை பொறுத்தவரை ஷியா muslim, சன்னி muslim அவங்களுடைய பிரிவினைகள் எல்லாம் அப்படிலாம் இதுல சமுதாயத்தில் கிடையாது. சிறுபான்மை மக்கள் மீது ஒரு தவறான ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துறாரு. இது சமுதாய மக்கள் மத்தியில் எடுபடாது.
திருச்சியில திருச்செந்துறை அப்படிங்கிற ஒரு கோயில் இருக்கு. அந்த கோவில் 1500 ஆண்டுகளுக்கு முன்பே பழமையான கோவில். அந்த கோவில் சொத்தும் வக்பு போர்டுக்கு சொந்தமானதுன்னு சொல்றாங்க. இப்படி பல சிக்கல் எல்லாமே இந்த திருத்தம் கொண்டு வந்தோம்னா சரியாகும் அப்படிங்கிறாரு.
முஸ்லீம்கள் மேலே ஏதாவது ஒரு பழி சொல்லணுங்கிறதுக்காக அவர் அந்த மாதிரி சொல்றாரு.
ஷியா muslim, சன்னி muslim, சூஃபி முஸ்லிம்கள் வரவேற்கிறாங்க. சூஃபி முஸ்லிம்கள் அவங்களுடைய சுதந்திரத்துல waqf board தலையிடுது, இதெல்லாம் அவங்க ஏற்கனவே அப்செட்ல இருந்தாங்க, அவங்கெல்லாம் வரவேற்கிறாங்கன்னு அண்ணாமலை அவர்கள் சொல்றாரு.
ஒரு சமுதாயத்திலே குழப்பம் ஏற்படுத்துவதற்காக, பிரிவினை ஏற்படுத்துவதற்காக அவங்க திட்டமிட்டு அந்த மாதிரி பண்றாங்க. அது அண்ணாமலைக்கு நல்லா தெரியும்.
Globe 360 நேயர்களுக்கு தமிழ் வணக்கங்கள். நான் உங்கள் பிரிட்டோ. தினமும் பல்வேறு பிரச்சனைகள் குறித்து அரசியல் ஆளுமைகளின் பார்வைகளை விரிவாக அலசி ஆராய்ந்து வருகிறோம். அந்த வகையில் இன்றைக்கு தமிழ்நாடு muslim முன்னேற்ற கழகத்தினுடைய நிறுவனர் குணங்குடி rm Hanifa அவர்களோடு உரையாட இருக்கிறோம். வாருங்கள், நிகழ்ச்சிக்கு செல்லலாம். ஐயா வணக்கம்.
வாழ்த்துக்களை பிரிட்டோ, நல்லா இருக்கிறீங்களா?
நல்லமா இருக்கு.
குடும்ப
இப்போ இந்தியா முழுக்க இந்திய பாராளுமன்றத்தில் வக்பு வாரிய திருத்த சட்டம் அறிமுகப்படுத்தி இருக்கிறாங்க. எதிர்க்கட்சிகள் congress, திமுக, விடுதலை சிறுத்தைகள் பல்வேறு கட்சிகள் கடுமையான கண்டனத்தை முன் வச்சிருக்கிறாங்க. வக்பு வாரிய சட்டம் இஸ்லாமியர்களை பாதிக்கக்கூடியது, இஸ்லாமியர்களுடைய உரிமைகளை தலையிடுது அப்படிங்கிற பார்வையை முன் வச்சிருக்கிறாங்க. முதல் கட்டமாக நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ஐயா, சரியான நேரத்தில் சரியான கேள்வி கேட்டீங்க. அதாவது ஆங்கிலேயர்கள் 1928ஆம் ஆண்டில் ஆங்கிலேயர் காலத்தில் வக்ஃப் சொத்துக்கள் நிர்வாகம் செய்வதற்கு ஒரு சட்டம் கொண்டு வந்தார்கள்.
அது 1954ஆம் ஆண்டில் வக்ஃப் சொத்துக்களை எவை என அடையாளப்படுத்தப்பட்டது. வக்ஃப் வாரியம் அமைப்பதற்கான சட்டமும் பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டது. இந்த நிலையில் நாடு முழுவதும் உள்ள வக்ஃப் சட்டத்தை சுமார் 40 திருத்தங்கள் மூலம் திருத்தம் கொண்டு வருவதற்கு இவங்க ஒன்றிய அரசு அதுக்கான முயற்சிகளை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஒன்றிய அரசு 40 எப்படின்னாக்கா, நாடு முழுவதிலும் உள்ள வக்ஃபுகள் மீதான சட்டத்தில் 40 வகையான புதிய திருத்தம் கொண்டு வருவதற்கு இவங்க முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இது அடிப்படை உரிமைகளை பறிப்பதாகும். ஆங்கிலேயர்களே அதை வந்து அனுமதி கொடுத்து தொடங்கப்பட்டது. ஆனால் இது மனித உரிமை மீறல். இஸ்லாமியர்களை இரண்டாம் தர குடிமக்களாக ஏற்கனவே ஆகிட்டாங்க. இன்னும் இருக்கிற கொஞ்சம் கொஞ்சம் இருக்கிற அந்த அதிகாரத்தையும் பறிக்கிறதுக்கு உண்டான சட்டமாகும் கொண்டு வந்திருக்கிறது. இதை வந்து நான் சார்ந்துள்ள தமிழ்நாடு muslim முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் முனைவர் பேராசிரியர் அவர்கள் எங்களுடைய தமிழ்நாடு muslim முன்னேற்ற கழகம் சார்பாக ஜனநாயக முறையில் எதிர்ப்பை பதிவு செய்து வர்றாங்க. அடுத்ததாக அதாவது இந்தியா muslim தனி சட்ட வாரியம் ஹெட் ஆஃபீஸ் வந்து தலைமை வந்து டெல்லியில் இருக்குது. அந்த சட்ட வாரியத்தில் இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய இஸ்லாமிய அமைப்புகள் அதில் அங்கம் வகிக்கிறாங்க. தமிழ்நாட்டில் எங்களுடைய தமிழ்நாடு muslim முன்னேற்ற கழகமும் எங்களுடைய தலைவர் முனைவர் பேராசிரியர் அவர்களும் அதில் அங்கம் வகிக்கிறோம். 2 தினங்களுக்கு முன்பாக இணையதளம் மூலமாக இது சம்மந்தமான கூட்ட விவாதங்கள் நடந்ததில் நாடு முழுவதும் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் அந்த அகில இந்தியா muslim தனி சட்ட வாரியம் ஏற்பாடு பண்ண நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டாங்க. எங்களுடைய தலைவரும் கலந்துக்கிட்டு கருத்துக்களை பதிவு பண்ணியிருக்கோம். இறுதி வரை இந்திய அரசு இதை கொண்டு வரக்கூடிய சட்டத்தை நம்ம நாட்டுடைய சட்டத்துக்கு உட்பட்டு அதை முறியடிப்பதற்கு உண்டான பணிகளை ஜனநாயக முறையில் செஞ்சுட்டு வர்றோம். இதுக்கிடையில் இப்போ என்ன ஆயிடுச்சுனாக்கா சட்டம் பார்லிமெண்ட்டில் பாஸ் பண்ண முடியல. பார்லிமெண்ட்டில் கொண்டு வரும்போதே எதிர்ப்புகள் கிளம்பிருச்சு. எதிர்ப்புகள் கிளம்பி இதை வந்து கூட்டுக்குழுவுக்கு அனுப்பியிருக்காங்க. இப்போ இந்த சட்டத்தை அறிமுக நிகழ்வுலேயே வந்து நாங்கள் இடம்பெற்றிருக்கக்கூடிய இந்தியா கூட்டணியுடைய தலைவர்கள், குறிப்பாக தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய நாடாளுமன்ற குழு தலைவர் அருமை சகோதரி கனிமொழி, விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தலைவர் தோழர் திருமாவளவன் உட்பட இந்தியா கூட்டணியில் இருப்பவர்கள்லாம் கடுமையாக நாடாளுமன்றத்தில் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்திருக்கின்றார்கள். எதிர்ப்பு தெரிவித்து முன்னிட்டு இப்போ கூட்டுக்குழுவுக்கு அனுப்பியிருக்காங்க. நியாயம் கிடைக்கும் என்று எதிர்பார்க்கின்றோம்.
இது சம்பந்தமாக இன்னும் நாங்கள் இடம்பெற்றிருக்கக்கூடிய இந்தியா கூட்டணி மூலமாக அதை தடுப்பதற்கு முயற்சி செய்வோம். இது இவங்க திட்டமிட்டு வேண்டுமென்று இஸ்லாமியர்களுக்குள்ளே பிளவை ஏற்படுத்துவதற்காக, இது பணக்காரவங்கெல்லாம் ஐக்கியம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, ஏழ்மையானவர்களுக்கு இல்லை, பெண்களுக்கு இல்லைன்னு சொல்லி தவறாக சொல்கிறாங்க. தமிழ்நாடுடைய waqf board வாரியத்தில் மெம்பராக 2 பெண்மணிகள் இருக்காங்க. இந்தியா யூனியன் muslim லீக்கினுடைய தலைவராக இருந்தவர் அப்துல் சமதுடைய மகள் பாத்திமா முசாஃபர், அவங்க கவுன்சிலர், இதில் மெம்பராக இருக்காங்க waqf board வாரியத்தில்.
இல்லை, பெண்கள் கிடையாதுங்கிற மாதிரி
அது ஒரு தவறான தகவல். பாத்திமா முசாஃபர் ஊரறிய நாடறிய எல்லாருக்கும் அறிமுகமானது. அப்துல் சமதுடைய மக கவுன்சிலராக இருக்காங்க. அந்த அம்மா தமிழ்நாடு waqf board வாரியத்தில் உறுப்பினர், இன்னொரு சகோதரி உறுப்பினர் இருக்காங்க. இப்படி பரவலாக இருக்காங்க. வக்ஃபு அந்த சொத்து பராமரிக்கிறதுக்கு பாதுகாப்புக்கு தான் அதை வச்சிருக்க தவிர இது ஏழை பணக்காரங்கன்றது அந்த அடிப்படையில் இல்லை, தவறானது. அவங்க இது போன்ற ஒரு சிறுபான்மை மக்களுக்கு, இஸ்லாமியர்களுக்கு எதிராக கொண்டு வரக்கூடிய இந்த முடிவை ஒன்றிய அரசு அதை திரும்ப பெற வேண்டும் என நான் தமிழ்நாடு muslim முன்னேற்ற கழகத்துடைய நிறுவனர் குணங்குடி RM Hanifa, எங்களுடைய தமிழ்நாடு muslim முன்னேற்ற கழகத்தின் சார்பாகவும் எங்களுடைய தலைவர் முனைவர் ஐயா பேராசிரியர் ஜவஹர்லால் அவர்கள் சார்பாகவும் கோரிக்கையாக வைக்கின்றேன்.
இப்போ இந்திய ஹஜ் கமிட்டியினுடைய தலைவர் அபூபக்கர் அவர்கள் வந்து நான் இந்த திருத்தத்தை வரவேற்கிறேன், இது முஸ்லிம்களுக்கு நன்மை பயக்கக்கூடியது அப்படிங்கிற மாதிரி கருத்தை முன் வச்சிருக்காரு.
அவர் முதல்ல ஹஜ்ஜி கமிட்டின்னு போட்டது சரியான தகவல் இல்லை. ஒரு காலத்தில் இருந்தார், இப்போ ஹஜ்ஜி கமிட்டி கிடையாதுன்னா ஹஜ்ஜி committee member Gunangudi RM Hanifa, Tamil Nadu Muslim Munnetra கழகத்தின் நிறுவனர், அவருடைய தலைமை நிர்வாகக்குழு உறுப்பினர் மற்றும் தமிழ்நாடு அரசுடைய ஹஜ்ஜி கமிட்டி உறுப்பினர், ரெண்டாவது முறையாக இப்போ இருக்கிறேன். அவர் முதல்ல இருந்தார், இப்போ ஹஜ்ஜி கமிட்டிக்கு அவருக்கு சம்பந்தம் கிடையாது. அதே மாதிரி ஏதாவது மத்திய அரசுக்கு ஆதரவாக சொல்லணும் சொல்லி ஏதாவது ஒரு பதவியை எடுக்கலாம், அந்த வேலூர் இப்ராஹிம் மாதிரி அவரும் உள்ள நுழைஞ்சிக்கலாம், குழப்பம் பண்ணலான்னு பார்க்குறாரு. இதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். அவருக்கு பின்னாடி அவர் நிழல் கூட கிடையாது. அவரை சொல்கிறத முற்றிலுமாக ஒட்டுமொத்த முஸ்லீம்களும் ஏற்றுக்கிற மாட்டாங்க. இவர் சொன்னதை வன்மையாக கண்டிக்கின்றேன். முதல்ல ஹஜ்ஜி கமிட்டியின் பேரை பயன்படுத்துறதே சரியானது அல்ல. அந்த தோழர் பயன்படுத்தினது சரியானது அல்ல. ஹஜ்ஜி கமிட்டியில் ஒரு காலத்தில் பொறுப்பில் இருந்தார், இப்போ இல்லை. அவர் சொன்ன கருத்துக்கும் சமுதாயம் கடுமையாக அவர் மேலே ஆதங்கத்தில் இருக்கு. அவர் சொல்றது ஏற்றுக்கிற முடியாது.
பாஜக மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் பேசும் பொழுது ரயில்வே துறை இந்தியன் ஆர்ம்டு ஃபோர்ஸ்க்கு பிறகு மூன்றாவது அதிகமான சொத்துக்கள் வக்பு வாரிய கையில் தான் இருக்குது. இப்போ வந்து இந்த திருத்தத்தின் மூலமாக மாவட்ட ஆட்சியர் தலையிடலாம், ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் தலையிடலாம், பெண்கள் உள்ள கொண்டு வரலாம். குறிப்பாக ஒரு சியா muslim, சன்னி muslim இந்த பிரச்சனைகள்லாம் இருக்குது. சூஃபி முஸ்லீம்கள் வரவேற்கிறாங்க. சூஃபி முஸ்லீம்கள் அவங்களுடைய சுதந்திரத்தில் waqf board தலையிடுது. இதெல்லாம் அவங்க ஏற்கனவே அப்செட்ல இருந்தாங்க, அவங்கெல்லாம் வரவேற்கிறாங்கன்னு அண்ணாமலை அவர்கள் சொல்றாரு.
அதாவது islam ஒரு சமுதாயத்திலே குழப்பம் ஏற்படுத்துவதற்காக, பிரிவினை ஏற்படுத்துவதற்காக அவங்க திட்டமிட்டு அந்த மாதிரி பண்ணுறாங்க. அது அண்ணாமலைக்கு நல்லா தெரியும். அவங்க சொல்லக்கூடிய முஸ்லீம்கள் இருக்கக்கூடிய ஏரியா தான் உத்தரப்பிரதேசத்தில் அந்த ராமர் கோயில், பாபர் மசூதி அந்த பிரச்சனை உள்ள இடத்துல. அங்கேயே முஸ்லீம்கள் ஓட்டு போடல, தோல்வியடை செஞ்சுட்டாங்க. இந்துக்களும் ஓட்டு போடலை, முஸ்லீம்களும் ஓட்டு போடலை. ஆக திட்டமிட்டு பிளவுபடுத்துவதற்காக கொண்டு வர்றாங்க. இஸ்லாமத்தை பொறுத்தவரை இறைவனையும் இறை தூதரை ஏற்றுக்கொண்ட எல்லோர்களும் ஒரே சமூகம் தான், ஒரே குடும்பம் தான். அந்த மாதிரி சியா muslim, சன்னி muslim அவங்களுடைய பிரிவினைகள் எல்லாம் அப்படிலாம் இதில் சமுதாயத்தில் கிடையாது. அது அவங்க சொல்கிறது முற்றிலும் உண்மையானது. அவர் தலைமைக்கு ஏதாவது சொல்லணுங்கிறதுக்காக அவர் சொல்கிறாரு. இப்போ அவர் வந்து நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டை தோல்வி அடைஞ்சிட்டாங்க. பாரதிய ஜனதா தோல்வி ஆயிடுச்சு. அவர் மேலே அதிகமான குற்றச்சாட்டுகள் ஓடிக்கிட்டு இருக்குது, இவர் தான் காரணம் தோல்விக்கு அப்படின்னு சொல்லிவிட்டு. அது அண்ணா பாரதிய ஜனதாவில் வந்து சகோதரி நிறைய பேர் இந்த மாதிரி குமரியானந்த மகன் இருக்கிறாங்க. அதே மாதிரி கோயம்புத்தூர் சகோதரி அவங்க வானதி சீனிவாசன் இருக்காங்க.
வானதி சீனிவாசன்.
இவங்கெல்லாம் கொண்டு வரணுங்கிறது ஒரு கூட்டம் சொல்லுது. ஆனால் இவர் எங்கே அவங்கெல்லாம் வந்துட போகிறாங்களோ, நம்ம பதவியை பறிச்சிட போகிறாங்களோ அப்படின்னு சொல்லிவிட்டு ஒரு நாடகம் ஆடி இது மாதிரி சிறுபான்மை மக்கள் மீது ஒரு தவறான ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துகிறாரு. இது சமுதாய மக்கள் மத்தியில் எடுபடாது. இதை உடனடியாக பாரதிய ஜனதா தலைமை அவர் இந்த மாதிரிலாம் பேசுகிறத கட்டுப்படுத்தி வைப்பாங்க, வைக்கணும்.
இல்லை, அண்ணாமலை அவர்கள் பேசும் பொழுது இன்னொரு கருத்தும் குறிப்பிட்றாங்க. திருச்சியில திருச்செந்துறை அப்படிங்கிற ஒரு கோயில் இருக்கு. அந்த கோவில் 1500 ஆண்டுகளுக்கு முன்பே பழமையான கோவில். அந்த கோவில் சொத்தும் வக்பு போர்டுக்கு சொந்தமானதுன்னு சொல்றாங்க. இப்படி பல சிக்கல் எல்லாமே இந்த திருத்தம் கொண்டு வந்தோம்னா சரியாகும் அப்படிங்கிறாரு.
முஸ்லீம்கள் மேலே ஏதாவது ஒரு பழி சொல்லணுங்கிறதுக்காக அவர் அந்த மாதிரி சொல்கிறாரு. தமிழகம் உள்பட இந்தியா முழுவதும் வாழக்கூடிய இஸ்லாமியர்கள் muslim அல்லாத ஏதோ ஒரு சமுதாயத்திலிருந்து இஸ்லாத்துக்கு வந்தவர்கள் தான் நாங்கள். ஏன்னா இது ஒரு நல்ல மார்க்கம், மனிதனை மனிதனாக மதிக்கக்கூடிய மார்க்கம். அதனால இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டோம். இவர் சொல்கிற மாதிரி இன்னொரு, அதாவது அவரவர் மார்க்கம் அவரவருக்கு, இஸ்லாத்தில் அனுமதியே இல்லை. muslim அல்லாதவருடைய வழிபாட்டில் இடத்துல இருந்த இடங்களை பறிப்பதற்கு இறைவனும் இறை தூதரும் கடுமையாக தடுத்திருக்காங்க. இறைவசனமும் இருக்கின்றது. இன்னும் சொல்லப்போனால் தமிழ்நாட்டில் நம்ம ஆற்காடு நவாப்பு அவங்க அந்த குடும்பம் வந்து பல்வேறு, அதாவது திருச்சி பக்கத்தில் பெரிய ஊர் கோயில் வழிபாட்டு தலம் இருக்குது, சகோதர சமுதாய மக்களுடையது. அது நல்லா அந்த ஊரை பேர் எனக்கு வரல. அந்த ஆலயம் உள்பட பல்வேறு ஆலயங்களுக்கு அவங்க இடத்த கொடுத்துருக்காங்க, இஸ்லாமியர்கள் தானமாக கொடுத்துருக்காங்க.
ஆக இஸ்லாமியர்கள் வந்து muslim அல்லாத சமுதாய மக்களுடைய வழிபாட்டில் இருந்த இடத்த பறிச்சாங்கன்றது உண்மை அல்ல. பறிச்சாங்கன்னா உண்மையான முஸ்லீமும் அல்ல. இதுதான் உண்மை நிலை.
இது குறித்து பல்வேறு விவாதங்கள் நடந்துகிட்டு இருக்கு. வக்பு வாரியம் இந்த திருத்த மசோதா பற்றி வேற எதுவும் தகவல் குறிப்பிட விரும்புறீங்களா?
இல்லை, வக்பாரியம் சம்மந்தமாக நாங்கள் வந்து தெளிவாக அந்த அந்த கூட்டமைப்பு சார்பாக நாங்கள் அதுக்குண்டான வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். அந்த எங்களுடைய கூட்டமைப்பு, அதாவது அகில இந்தியா muslim தனி சட்ட வாரியம் தலைமை வந்து டெல்லியில் இருக்குது. இது தேர்தலில் நிற்காது. இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய இஸ்லாமிய அமைப்புகள் விருப்பமானவங்களெல்லாம் உறுப்பினராக சேர்த்து செஞ்சுட்டு இருக்காங்க. நல்ல ஒரு நாடறிந்த அமைப்பு. அந்த அமைப்பு மூலமாக ஜனநாயக முறையில் அந்த அவர்கள் கொண்டு வர்ற சட்டத்தை இந்தியா கூட்டணி சார்பாகவும் மனிதநேயர்கள் சார்பாகவும் முயற்சி செய்து அதை தடுக்கிறதுக்கு முயற்சி செஞ்சுட்டு வருவோம். அதையும் மீறி அவங்க சொல்கிற மாதிரி இருந்ததுன்னா உச்ச நீதிமன்றத்திற்கு இறைவன் நாடினால் போகக்கூடிய நிலை ஏற்படும். ஜனநாயக முறையில் அதை அவர்கள் கொண்டு வரக்கூடிய அந்த நடவடிக்கைகளை தடுப்பதற்குண்டான முயற்சிகளை நான் சார்ந்துள்ள தமிழ்நாடு muslim முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் பேராசிரியர் MS Jawaharlal அவர்களும் தமிழ்நாடு muslim முன்னேற்ற கழகமும் நான் சொன்ன அந்த அகில இந்திய இஸ்லாமிய அமைப்பும் அதுக்கான பணிகளை செய்கின்றது, செய்து வரும்.
நிச்சயமா. இப்போ நீங்கள் திமுக கூட்டணியில் இடம்பெற்றிருக்கிறீங்க. திமுக கூட்டணி சட்டமன்ற தேர்தல், பாராளுமன்ற தேர்தல் இரண்டிலும் மகத்தான வெற்றியை பெற்றிருக்கிறாங்க. நீண்ட காலமாக நீண்ட கால சிறைவாசிகளை விடுதலை செய்யணும் அப்படிங்கிற கோரிக்கையை பல்வேறு இஸ்லாமிய அமைப்புகள் நீங்கள் உட்பட வலியுறுத்தி வர்றீங்க. இப்போ அந்த கோரிக்கை எந்த நிலைமையில இருக்குங்க?
கேட்டீங்க, திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வருவதற்கும் இப்பொழுது 40 தொகுதியில் வெற்றி பெறுவதற்கும் நான் சார்ந்துள்ள தமிழ்நாடு muslim முன்னேற்ற கழகத்தினுடைய அரசியல் இயக்கமான மனிதநேய மக்கள் கட்சியும் அதனுடைய தலைவர் முனைவர் பேராசிரியர் சட்டமன்ற உறுப்பினர் எம். ஜவஹர்லால் அவர்கள் தலைமையில் தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய மனிதநேய மக்கள் கட்சி தோழர்கள் கடுமையாக உழைத்து சட்டமன்றத்தில் வெற்றி பெற செய்திருக்கின்றார்கள், வெற்றி பெற செய்திருக்கின்றோம். இப்பொழுது 40 பாண்டி தமிழ்நாட்டில் 39 தொகுதி, பாண்டி சேர்த்து 40 தொகுதிகளையும் வெற்றி பெற செய்திருக்கின்றோம். எங்களுக்கு 2 சட்டமன்ற உறுப்பினர்கள் பதவி போன முறை கொடுத்தார்கள். ரெண்டிலுமே வெற்றி. ஒருவர் எங்களுடைய தலைவர் முனைவர் பேராசிரியர், இன்னொருவர் சகோதரர் அப்துல் சமத். இந்த 2 பேரும் இப்போ சட்டமன்றத்தில் போகிறாங்க. சட்டமன்றத்தில் மக்களுடைய பிரச்சனைகளை கண்ணியமாக பேசுவதற்கு தமிழக முதல்வர் எங்களுக்கு அனுமதி கொடுத்திருக்கின்றார். அதே மாதிரி தேர்தலிலே கொடுத்த வாக்குறுதிகளை திராவிட முன்னேற்ற கழகம் படிப்படியாக செய்து வருகின்றார்கள். ஆனால் சிறைவாசிகளை விடுதலை செய்ய வேண்டும் என்று 40 சட்டமன்றத்தில் பலமுறை நாங்களும் பேசினோம். எங்களை போட்டு மனித உரிமை ஆர்வலர்களும் சட்டமன்றத்தில் பேசினார்கள். இந்த கோரிக்கைகளெல்லாம் ஏற்று தமிழக முதல்வர் அவர்கள் 49 சிறைவாசிகள் முஸ்லீம்கள் உட்பட சகோதர சமுதாயத்தையும் சேர்த்து 49 தோழர்களை விடுதலை செய்ய வேண்டும் என்று ஆர்டிகல் 161 அடிப்படையில் விடுதலை செய்ய என்று ஆளுநருக்கு அனுப்புனாங்க. ஆளுநருக்கு நம்ம அனுப்பின கோரிக்கைகள் எதையுமே அவர் நடைமுறைப்படுத்தலை. கடைசியாக 49 பேரில் 17 பேருக்கு கையெழுத்து போட்டு முடிச்சிட்டார். இப்போ சிறைவாசிகள் பிரச்சனையில் நீண்ட நாளாக 20 ஆண்டுகளுக்கு மேலாக கோவை பாஷாபாய் உட்பட அவர்களுக்கெல்லாம் ஏற்கனவே 49 பட்டியலில் போனவர் கோவை பாஷாபாய் 85 வயசு, மருத்துவ ரீதியாக இன்றோ நாளையோ ரொம்ப பாதிக்கப்பட்டு இருக்கார், உடல் பாதிக்கப்பட்டிருக்காரு. அப்போ ஆளுநர்கிட்ட போனதில் 23 முஸ்லீம்கள் வந்து பெண்டிங் இருக்குது. இந்த 23 முஸ்லீம்கள் உட்பட வாழ்நாள் தண்டனை பெற்று 10 ஆண்டுகள் நிறைவு செய்த அனைத்து சமுதாயத்தைச் சேர்ந்தவர்களையும் தமிழ்நாடு அரசு தங்களுக்கு உண்டான அதிகாரத்தை பயன்படுத்தி விடுதலை செய்ய வேண்டும் என்று தொடர்ந்து வலியுறுத்துகின்றோம். அந்த விடுதலை விரைவில் எதிர்பார்க்கின்றோம்.
நாம் தமிழர் கட்சியினுடைய சீமான் அவர்கள் பேசும் பொழுது திமுக நீண்டகால சிறைவாசிகளை விடுதலை செய்வோம் அப்படிங்கிற கோரிக்கையை சொல்லித்தான் இஸ்லாமியர்கள் வாக்குகளை வாங்கினாங்க. ஆனால் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு அந்த கோரிக்கையை கிடப்பில் போட்டுட்டாங்க. அந்த இஸ்லாமியர்களுக்கு திமுக துரோகம் செய்கிறதுங்கிற குற்றச்சாட்டை சீமான் அவர்கள் முன்வைக்கிறார்.
இல்லை தம்பி, சீமானுடைய கருத்துக்கெல்லாம் சொல்கிறதுக்குமான தகுதி எனக்கு இல்லை. சீமானுடைய கருத்துக்கெல்லாம் சொல்கிறதுக்குமான தகுதி எனக்கு இல்லை. அவர் காலையில் ஒன்று பேசுகிறாரு, மத்தியானம் ஒன்று பேசுகிறாரு, நைட்டு ஒன்று பேசுகிறாரு. என்ன தான் சொல்கிறாருன்னு அவருக்கே தெரியல. அவர் கட்சியிலேயே குழப்பமாக இருக்குது. என் மேலே பாசமான தம்பி, என் மேலே ரொம்ப பிரியமான சகோதரர், தமிழ்நாட்டினுடைய சுபாஷ் சந்திரபோசன் கூட அவருக்கு நான் பட்டம் கொடுத்தேன். கொடுத்துட்டு அப்புறம் அவருடைய நடவடிக்கைகளை பார்த்துட்டு இல்லை இது பட்டத்துக்கு திருப்பி கொடுத்த பட்டத்தை மதுரையில் கொடுத்ததை திருப்பி நான் பெற்றுக்கொண்டேன். அதே நேரத்தில் கதவை திறந்து நம்ம எந்த நாமே முதலமைச்சராக இருந்தாலும் திறந்துலாம் விட முடியாது. சட்டம்னு ஒன்று இருக்குது. இப்போ முறையாக ஆளுநருக்கு அனுப்பிட்டோம். அனுப்புனது ஆளுநர் பாதி பேரை விட்டுவிட்டு பாதி பேரை விடலை. இப்போ அடுத்த கட்டம் என்ன, தமிழ்நாடு அரசுக்கு குற்றவியல் நடைமுறை சட்டம் 432 இப்படி பல்வேறு பிரிவுகள் அதிகாரம் இருக்குது. அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி படிப்படியாக இவர்களை விடுதலை செய்வதற்கு உண்டான பணிகளை நாங்கள் தமிழ்நாடு muslim முன்னேற்ற கழகத்துடைய அரசியல் அமைப்பான மனித மகிழ்ச்சி செய்து வருகின்றது. அப்படி தாமதமாக அவர்களுக்கு நீதிமன்றத்திலே இடைக்கால விடுதலை பெற்றும் வருகின்றார்கள். இது நடக்குது. அதே நேரத்தில் தமிழ்நாடு அரசுக்கு தளபதி mk stalin அவர்கள் தலைமையிலான தமிழ்நாடு அரசுக்கு களங்கம் ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக சில அதிகாரிகள் சரியாக பண்ணுறதில்லை. ஏன்னா கடந்த ஆட்சிக்கு வேண்டப்பட்டவங்களும் இருப்பாங்க இல்லையா, யார் இருந்தாலும் இருப்பாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்கனாக்கா, இன்னைக்கு மக்களுடைய அடிப்படை பிரச்சனைகள், குறிப்பாக மாநகராட்சி இருக்குது சென்னையில், நான் இருக்கிறது 35வது வட்டம். அங்கே அடிக்கடி கழிவு நீர் அடைப்பு, குப்பைகள் தேங்கி இருக்குன்னா அந்த மக்கள் என்ன நினைப்பாங்க, யார் இருந்தாலும் சரி அந்த மக்கள் வந்து அரசாங்கத்தை தான் திட்டுவாங்க, ஆத்திரத்தில் முதலமைச்சர் தான் திட்டுவாங்க. இது தமிழ்நாடு முழுவதும் அனைத்து நகராட்சிகளிலேயும் அவங்க பணி செய்யாத இடங்களில் இது நடக்குது. அப்போ இந்த மாதிரி உள்ளதையெல்லாம் ஒரு நல்ல ஒரு தீர்வு வரணும், மக்களுடைய பணிகள் தீரணும்னா தமிழ்நாடு அரசு அதாவது சென்னை 30 மாநகராட்சி 35வது வட்டம் கொடுங்கையூர் முத்தமிழர் உள்பட தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய மாநகராட்சி எத்தனை வார்டு இருக்கோ அத்தனை வார்டுகளிலும் பணியில் இருக்கக்கூடிய அந்த அதிகாரி, கழிவு நீர் சரி செய்யக்கூடிய இடத்தில் இருக்கக்கூடிய பொறியாளர்கள், குப்பையில் எடுக்கக்கூடிய மக்களை, பணியிலே இருக்கக்கூடிய மக்களை வேலை வாங்கக்கூடிய பொறியாளர்கள், இவர்களெல்லாம் தினந்தோறும் இல்லை என்றாலும் வாரத்தில் ஒரு நாள் அந்த அவர்கள் இருக்கக்கூடிய அந்த வார்டுக்கு உட்பட்ட பகுதிகளில் ஒரு ரவுண்டு வரணும். எங்கே கழிவு நீர் அடைச்சிருக்கு, எங்கே குப்பைகள் தேங்கி இருக்குது அப்படிங்கிறத பார்த்து சம்மந்தப்பட்ட பணியாளர்கிட்ட சொல்லி அதெல்லாம் சரி செய்ய சொல்லணும். ஆனால் இது வந்து சில இடங்களில் நடக்குது, பெரும்பாலான இடங்களில் நடக்க மாட்டேங்குது. இது அரசு வந்து மாநகராட்சி சம்மந்தப்பட்ட அதிகாரிகள் சகோதரர் நேரு தலைமையில் வருது இதெல்லாம். அவங்க வந்து இதுக்கான முயற்சிகள் செஞ்சு சென்னை உள்பட எத்தனை மாநகராட்சி தமிழ்நாட்டில் இருக்கோ அந்த மாநகராட்சியினுடைய அடிப்படை பணிகள், அரசு அதிகாரிகள் செய்ய வேண்டிய பணிகளை துரிதமாக செய்வதற்குண்டான முயற்சிகள் அருமை சகோதரர் அமைச்சர் நேரு அவர்கள் தலைமையிலான அமைச்சர் அவர்களும் அவருடைய அதிகாரிகளும் செய்ய வேண்டும் என இந்த நிகழ்வு மூலமாக கேட்டுக்கொள்கிறேன்.
நிச்சயமாங்கய்யா. வக்பு வாரிய திருத்த சட்டம் மற்றும் நீண்டகால சிறைவாசிகளுடைய விடுதலை கோரிக்கை, இப்படி பல்வேறு விடயங்கள் குறித்து விரிவாகவும் ஆழமாகவும் நிகழ்ச்சியில் பங்கு கொண்டு கருத்துக்களை முன்வைத்ததுக்கு மிக்க நன்றி.
ரொம்ப நன்றி. உங்களையெல்லாம் சந்திப்பதற்கு வாய்ப்பு வழங்கிய இறைவனுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்வதோடு எல்லாம் வல்ல இறைவனிடம் பிரார்த்தனை செஞ்சு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வாழ்த்துக்கள்.
நன்றிங்க, நன்றிங்க, நன்றி.